உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
தாளம் மீடியா சுவிட்சர்லாந்தில் முதல் முறையாக இசைஞானி இளையராஜா அவர்களின் மாபெரும் இசை நிகழ்ச்சியை இசை பிரியர்களுக்காக வழங்குகின்றார்கள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிலிக்ஸ்டின் கோட் மூலம் 10% விசேட விலை கழிவை நுழைவுதல்களில் நீங்கள் பெற்றுக் கொள்ளலாம். அக்டோபர் 5ஆம் தேதி பாசல் நகரத்தில் சென்ட் யாக்கோப் சாலில் உங்களை மகிழ்விக்க வருகை தருகின்றார் இசைஞானி இளையராஜா அவர்கள். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருப்பவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். ஐரோப்பிய அளவில் சீர்திருத்தங்களுக்கு தமது ஆற்றலை அர்ப்பணிப்பதாக France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். France அரசாங்கத்தின் மீது கட்டுப்பாடு இல்லாமல் எமானுவேல் மேக்ரோ இப்பொழுது ஐரோப்பிய அளவில் சீர்திருத்தங்களுக்கு அதிக சக்தியை செலவிடுகிறார்.
தன்னை பொறுத்தவரை முதல் முன்னுரிமை ஐரோப்பிய அளவுகோலுக்கும் இருக்கின்றது என்று பேர்லின் குளோபல் டயலாக் ஐரோப்பாவின் எதிர்காலம் பற்றிய மன்றத்தின் உரையாடலின் பொழுது குடியரசுத் தலைவர் இதனை கூறியுள்ளார். இங்குதான் நிறைய வளர்ச்சியையும் ஆற்றலையும் திறக்க முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக மேக்ரோ ஐரோப்பிய ஒன்றியத்தில் எளிமைப்படுத்தலின் அதிர்ச்சியை உருவாக்க விரும்புவதாகவும் கூறியுள்ளார். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ விதிவிலக்கான ஆனால் வரையறுக்கப்பட்ட பெரிய வரி விதிப்புக்கு ஆதரவாக உள்ளார் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. பிரதமர் மிஷேல் பெர்னியர் அரசாங்கத்தின் பொதுக் கொள்கை உரை நிகழ்த்தப்பட்ட அடுத்த நாள் எமானுவேல் மேக்ரோ பெரிய நிறுவனங்களுக்கு விதிவிலக்கான வரி விதிப்பை நிறுவ ஒப்புதல் அளித்துள்ளார். ஆனால் நிறுவனங்கள் வரையறுக்கப்பட்டவை என்பதையும் மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். மிஷேல் பேர்னியரின் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட நிறுவனங்கள் மீதான விதிவிலக்கான வரி பெரிய நிறுவனங்களால் நன்கு புரிந்து கொள்ளப்பட்டது. ஆனால் அது வரையறுக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று எமானுவேல் மேக்ரோ புதன்கிழமை மதிப்பிட்டுள்ளார். வரி விதிப்பு அடிப்படையில் சூழ்ச்சிக்கு இடமில்லை என்று மேக்ரோ வலியுறுத்தினார். இளைஞர்களின் வேலைவாய்ப்பு விகிதத்தை மேம்படுத்துவதும் வேலையின்மை விகிதத்தை குறைப்பதும் பிரெஞ்சு பொருளாதாரத்தின் முதன்மையான முன்னுரிமையாக இருக்க வேண்டும் என்றும் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மேலும் வலியுறுத்தியுள்ளார். France பிரதமர் மிஷேல் பேர்னியர் அக்டோபர் 2ஆம் தேதி பிற்பகல் நாடாளுமன்ற பிரதிநிதிகளை எதிர்கொண்டு அவர்களது கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து அரசாங்கத்தின் பொது கொள்கை உரையை முன்வைக்க செனட் சபைக்கு சென்றிருந்தார். செலவினங்களை குறைத்தல், இலகு வரி முயற்சி, விகிதாசாரத்தின் பிரதிபலிப்பு என மிஷேல் பேர்னியர் செவ்வாய்க்கிழமை அன்று தனது பொது கொள்கை பிரகடனத்தின் பொழுது நாட்டுக்கான தனது நோக்கு நிலைகளை முன்வைத்திருந்தார். இதேவேளை லா France அண்ட் சுமீஸ் முன்வைத்த எமானுவேல் மேக்ரோனை பதவி நீக்கம் செய்வதற்கான முன்மொழிவுக்கு சட்டக்குழுவின் பிரதிநிதிகள் பெரும்பான்மை இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நாட்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். Paris சுற்றுவீதியின் பெரிஃபெரிக்கில் வரையறுக்கப்பட்ட மணிக்கு 50 கிலோமீட்டர் வேக கட்டுப்பாடு வாகன ஓட்டுநர்களுக்கும் பயணிகளுக்கும் குறிப்பாக வர்த்தகர்களுக்கும் பெரும் அசௌகரியங்களை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெரிஃபெரிக்கில் வாகனங்கள் செலுத்துவது பெரும் சிரமமாகியுள்ளது. திடீர் திடீரென வாகன நெரிசல்கள் ஏற்பட்டுள்ளன. பெரிஃபெரிக்கில் மணிக்கு 50 கிலோமீட்டர் வேக கட்டுப்பாடு அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த வேக கட்டுப்பாடு Paris நகர வியாபாரிகளை பெரிதும் பாதித்துள்ளது. போக்குவரத்து நெரிசல் இத்திட்டத்தால் பாதிக்கப்பட்ட வர்த்தகர்களை கவலையடைய செய்துள்ளது. மக்கள் இனி பரிசுக்கு வரமாட்டார்கள். எனவே இது பரிசில் உள்ள சிறு வணிகங்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. பரிசில் பல்கலை மாணவி 19 வயது பிலிப்பீன் செப்டம்பர் 20ஆம் தேதி பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் கொடூரமாக கொல்லப்பட்டார். மாணவி பிலிப்பீனின் இந்த சம்பவம் நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. மாணவி பிலிப்பீன் கொடூரமாக கொல்லப்பட்டதை குடியரசுத் தலைவர் கடுமையாக கண்டித்திருந்தார். France நாடாளுமன்றத்தில் அக்டோபர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று France நாடாளுமன்ற பிரதிநிதிகள் மாணவி பிலிப்பீனுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். அத்துடன் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ அக்டோபர் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மாணவி பிலிப்பீனின் குடும்பத்தினரை நேரடியாக சந்தித்துள்ளார். மொந்தினி லு பிரெத்னோ நகரத்தில் அமைந்துள்ள மாணவியின் வீட்டுக்கு சென்று பெற்றோர்கள், சகோதரர்கள் ஆகியோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததுடன் நீதியை நிலைநாட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ உத்தரவாதம் அளித்துள்ளார்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். குறைந்த விலையில் அனைத்து பிரயாண ஒழுங்குகளையும் செய்து தருகின்றார்கள். இந்த துறையில் பல வருட கால அனுபவம் கொண்டவர்கள் கிங்ஸ் டிராவல்ஸ்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
பிரான்சின் புதிய அரசாங்கம் தொடர்பான கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிரான்சின் பெர்னியர் அரசாங்கம் மீது பெரும்பான்மையான மக்கள் வெறுப்பு கொண்டிருக்கின்றனர். பேஃபம் தொலைக்காட்சிக்காக எலாப் நடத்திய கருத்து கணிப்பில் 10இல் 6 பிரெஞ்சு மக்கள் பெர்னியர் அரசாங்கத்தின் மீது வெறுப்பு கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஏற்கனவே வெகு தூரம் சென்றுவிட்டது என்று மத்திய கிழக்கில் பொதுவான போர் நிறுத்தம் தேவை என பிரான்சின் குடியரசு முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் தெரிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேலில் மேற்கொண்ட ஏவுகணை தாக்குதல்களை அடுத்து பிரெஞ்சு இராணுவ வளங்கள் திரட்டப்பட்டுள்ளன என்றும் பிரான்சுவா ஒலோந்த் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானிய ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேலின் எதிர்வினை கட்டாயமானது. இஸ்ரேலிய இராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ள நிலையில் இந்த தாக்குதலுக்கு பின்னர் இஸ்ரேலுடன் France நிற்க வேண்டும் என்றும் குடியரசு முன்னாள் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலளிக்கும் நிலையில் மோதல் மேலும் அதிகரிக்கும் என்று அக்டோபர் 2ஆம் தேதி குடியரசு முன்னாள் தலைவரும் கொரோசின் நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரான்சுவா ஒலோந்த் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷப்பலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷப்பெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், Paris மாநகரில் கார்டு நார்டிலும் திறக்கப்பட்டிருக்கிறது. விரைவில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.